முருகாச்சரணம். தினம் ஒரு திருத்தலம். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானின் ஆறாம் படை வீடாகும். மலையின் மேலே murugan கோவிலும் அதன் அடிவாரத்தில் பெருமாள் கோயிலும் உள்ளன. இக்கோயிலை பழமுதிர்ச்சோலை, அழகர் கோயில், அழகர் மலை, சோலைமலை, திருக்குமாரச்சோலை என்று பல பெயர்களால் அழைக்கிறார்கள். இக்கோயில் முருகப்பெருமான் ஔவையிடம் சுட்டப்பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு திருவிளையாடல் புரிந்த இடமாகும். மேலும் ஆறுபடை கோயில்களில் இந்த கோயிலில்தான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுரகங்கை என்ற புனித தீர்த்தம் அமைந்துள்ளது. இதற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. வழிபடச் செல்லும் பக்தர்கள் நூபுரகங்கை விழுமிடத்தில் புனித நீராடிவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். முருகாச்சரணம்.